ஆனதுக்கு பிறகு காலையில சுபுக்கு முன்னாடி ஒரு இருக்கையிலேயே ஒரு இடத்துக்கு போறதை பாக்குறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு இங்கதான் இப்படி போறாங்க அப்படின்னு அவங்கள போய் பாக்குறாங்க. போனா ஒரு குடிசை வீட்டுக்குள்ள போறாங்க. போயிட்டு கொஞ்சம் நேரம் சென்று வெளியே வர்றாங்க. வந்துட்டு சுபு தொழுவு போயிட்டாங்க. கலீஃபாவா இருக்கையில் நடக்கிறது. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. போனா வயதான ஒரு மூதாட்டி படுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, யாருமா நீங்க, என்ன இங்க படுத்திருக்கீங்க? எனக்கு யாரு துணை, துணை என்பது அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. ஆனா எனக்குள்ள வேலைகளை பார்க்கறதுக்கு ஒரு மனிதர் வர்றாங்க. வந்து என்ன செய்றாங்க, எனக்கு உணவுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுறாங்க, என்னை சுத்தப்படுத்துறாங்க, எனக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போயிடறாங்க. ஆனா எங்க இருந்து அந்த மனிதர் வர்றாங்கன்னு எனக்கு தெரியல, ரப்பு அனுப்பி வைக்கிறான் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நினைக்கிறாங்க, இவ்வளவு நன்மையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஏற்றுக்கிட்டாங்க, இப்ப இவங்களுக்கு முந்தி நம்ம வந்து செஞ்சு வச்சிடணும். இந்த மனிதர் இந்த அம்மாவுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது இல்லையா, நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு என்ன செய்றாங்க, முதல்ல வர்றாங்க. இவங்க வர்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு போறாங்க வெளியே, அந்த அந்த குடிசையிலேருந்து வெளியே வர்றாங்க. அப்பதான் அவங்க சொன்னாங்க, உமர் கத்தாப் ரலியல்லாஹு இந்த நன்மையில கூட உங்களை முந்த முடியல என்னால. அப்ப அவங்க என்ன செய்றாங்க, கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை அனுபவிக்கிறாங்க. பிறகு செய்யற ஹிதமத்தாக இருக்கட்டும், செய்யக்கூடிய எந்த நல்ல அமல்களாக இருக்கட்டும், தீய அமல்களுக்குள்ள போகாம நல்ல அமல்களுக்குள்ள அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது வாழ்க்கை ஒரு அழகுங்கிறாங்க.